வணக்கம் நண்பர்களே. நிலையாமை அதிகாரத்துல நாம முப்பத்தி நாலு குறள் பார்த்திருக்கோம். முப்பத்தி அஞ்சு இப்போ நாம வந்து பார்க்க இருக்கிறோம். முப்பத்தி அஞ்சாவது குறள் வந்து என்னன்னா, நிலையாமையில வந்து இந்த நான்கு குறள் வந்து நாம வள்ளுவர் வந்து நாலு குறள்கள்ல வந்து நமக்கு சொல்லியிருக்கார். அது அவ்வளோத்தையும் நாம பார்த்தோம். இப்போ அதே நிலையாமை அப்படிங்கிறதான் அவர் சொல்றார். இந்த நிலையாமையில வந்து அவர் வந்து நம்மளுடைய நம்ம வாழ்க்கையில வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு இறப்பு இது வந்து கண்டிப்பாக வந்து எல்லா மனிதர்களுக்கும் வரக்கூடிய ஒண்ணு. ஆனா இந்த நிலையாமையில வந்து அவர் நிலையாமையை பற்றி அவர் கவலைப்படலை. அது வந்து கண்டிப்பாக வந்து அவர் என்ன சொல்றாரு, அந்த நிலையாமையில நம்முடைய வாழ்வு முடியறதுக்கு முன்னால நாம வந்து சில நல் காரியங்கள், நல்ல காரியங்களை வந்து நாம செய்யணும், அதை வந்து மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்க. அவர் என்ன சொல்றாருன்னா அந்த குறள்ல, நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். இது வந்து வருது. இந்த இறப்பு வந்து நாச்சத்துன்னா இந்த நாக்கு வந்து அப்படியே இந்த இறுக்கி இந்த இதை இழுத்து வச்சு அப்படியே அதை ஒன்றும் பேச முடியாது அப்படின்ட்டு நமக்கு வந்து அந்த நேரங்கள் ஒரு நேச்சுரல் டெத், ஒரு நேச்சுரல் டெத், ஒரு நேச்சுரலா வந்து வாழ்க்கையில அது நடக்கக்கூடிய ஒன்று.
இதுதான் வந்து அப்படியே வந்து இந்த நாக்கை வந்து அது இழுத்து அப்படி மேல கொண்டு வந்து நமக்கு ஒன்றும் பேச முடியாத அளவுக்கு இறுக்கிடும். நாச்செற்று. இதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா, இந்த ஆஹ் அப்படின்னு ஒரு ஏப்பம் வந்து அந்த கடைசி நேரத்துல ஒரு மனிதனுடைய அவனுடைய உயிர் வந்து அவனுக்கு வந்து எல்லாமே வந்து அப்படியே அடங்குது. அது அடங்கும் பொழுது அப்படியே ஆஹ் நாச்சற்று விக்குள், அதான் அந்த விக்கல் அப்படிங்கிறது ஆஹ் அப்படின்னு சொல்ல, இந்த விக்குள் மேல் வாராமுன் நல்வினை நல்வினை மேற்சென்று செய்யப்படும். அதுக்கு முன்னால வந்து நீங்க வந்து எல்லாருமே நல்ல நல்ல காரியங்களை வந்து நீங்களா போய் நல்ல காரியங்களை வந்து மேற்சென்று செய்யப்படும், செய்யுங்க அப்படிங்க. அந்த நிலை வந்து நமக்கு கடைசியா அந்த நிலை வந்து அது வரும் பொழுது அதோட நம்முடைய வாழ்க்கை முடியுது. இதை பத்திலாம் நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. இந்த நிலை வந்து வர்றதுக்கு முன்னால நீங்க நல்ல காரியங்கள் நிறைய, அதுக்கு முன்னால என்னென்ன நல்ல காரியங்கள் செய்யணுமோ அவ்வளத்தையும் செய்யுங்க அப்படிங்கிறது தான் இதை வந்து வள்ளுவர் சொல்றார். நம்முடைய வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையில செய்ய வேண்டிய அந்த கடமைகள், இந்த உலகத்தினுடைய இந்த வாழ்க்கையினுடைய நிலையாமை, இது எல்லாத்தையும் வந்து இதுல வந்து அப்படியே அவர் சொல்லியிருக்கார். சரி நண்பர்களே, அடுத்தாப்புல நம்ம என்ன சொல்றோம், அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.